எகிப்தின் முக்கிய தெய்வமான Anubis எவ்வாறு தோன்றினார்? அவருக்கு பின்னால் உள்ள மர்மம் என்ன? இன்றைய பதிவில் இறப்பின் தெய்வமான Anubis பற்றி பார்ப்போம். Let's get into the story. பல நூறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்தை ஒசிரிஸ் எனும் தெய்வம் ஆண்டு வந்தார். அவரே எகிப்தின் முதல் மன்னன். அவருடைய ஆட்சியில் எகிப்து செழிப்பு பெற்றது. விவசாயம், நீர்ப்பாசனம் மற்றும் தெய்வ வழிபாடு மக்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இவருக்கு துணையாக அவரின் சகோதரியும் மனைவியுமான ஐசிஸ் இருந்தார். ஒசைரிஸின் திறமையும் நல்ல குணமும் அவரது சகோதரி மற்றும் செட்டின் மனைவியுமான நெப்தீஸை அவர் மீது காதல் கொள்ள செய்தது. ஆனால் ஐசிஸின் இடத்திற்கு செல்ல முடியாது என நினைத்த நெப்தீஸ் ஒரு நாள் ஐசிஸாக உருமாறி ஒசீரிஸை அணுகுகிறார். அந்த இரவின் காரணமாக பிறந்த குழந்தையே Anubis. இந்த செய்தி செட்டிற்கு தெரிந்தால் குழந்தையையும் நெப்தீஸையும் கொன்றுவிடுவார் என நினைத்த நெப்தீஸ் குழந்தையை கைவிடுகின்றாள். குழந்தையை கண்ட ஐசிஸ் அவனை தத்தெடுத்து அன்பாக வளர்த்தார். ஐசிஸின் அரவணைப்பில் வளர்ந்த Anubis அவர் மீது மிக்க மரியாதையும் அன்பும் கொண்டவரானார். ஒரு நாள் ஓசிரிஸின் நல்லாட்சியால் பொறாமை கொண்ட அவரது சகோதரன் செட் ஓசிரிஸை கொன்று அவருடைய உடலை 14 துண்டுகளாக வெட்டி எகிப்தின் பல பகுதிகளில் வீசிவிடுகிறான். இதனால் மனமுடைந்த ஐசிஸ் நெப்தீஸ், தூத் மற்றும் Anubis ஆகியோரின் உதவியுடன் உடலின் அனைத்து பகுதிகளையும் தேடி ஒன்றிணைத்தாள். இந்த நேரத்தில் Anubis முதல் முறையாக mummification, மூடுபதிப்பு முறையை மேற்கொண்டு ஓசிரிஸின் உடலை பாதுகாப்பாக பதப்படுத்தினார். ஐசிஸ் தனது மகத்தான சக்தியால் ஒசிரிசுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தாள். ஆனால் அவர் பூமியில் வாழ முடியாது. அதற்கு பதிலாக அவர் மறு உலகமான டுயட்கு சென்றார். அங்கு அவர் மறு உலக அரசனாக ஆனார். ஓசிரிஸ் மறு உலக அரசனாக ஆன பிறகு Anubis இறந்தவர்களின் ஆதரவாளராகவும் அவர்களின் வழிகாட்டியாகவும் விளங்கினார். இறந்தவர்களின் ஆன்மாக்களை அவர் ஹால் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட், நீதியின் அரங்கம் எனப்படும் இடத்திற்கு அழைத்துச் செல்கிறார். அங்கு மிக முக்கியமான வெயிட்டிங் ஆஃப் the heart, இதயத்தை அளக்கும் சடங்கு நடைபெறும். இச்சடங்கில் இறந்தவரின் இதயம் ஒரு தராசில் வைத்து மறு உலக நீதியின் தெய்வமான மட் தெய்வியின் இறக்கையுடன் ஒப்பிடப்படும். இதயம் மென்மையாக குற்றமற்றதாக இருந்தால் அந்த ஆன்மா சொர்க்கத்திற்கு அனுப்பப்படும். ஆனால் அதில் பாவம் இருந்தால் அம்மிட் எனும் கொடிய மிருகம் அதனை விழுங்கிவிடும். Anubis இறப்புக்குப் பின் ஆன்மாக்களுக்கு வழிகாட்டியாக விளங்கும் தெய்வம். அவர் மரணத்தின் தெய்வமாக அல்ல, மறு உலக நியாயத்திற்கும் நீதிக்கும் காவலராக இருக்கிறார். இறந்தவர்களை யாருக்கும் பயமில்லாமல் ஒழுங்காக மறு உலகத்திற்குச் செல்ல வழி செய்வதும் அவருடைய கடமையாகும். அதனால்தான் Anubis எகிப்தியர்களின் மரண சம்பந்தப்பட்ட அனைத்து சடங்குகளிலும் முக்கியமான தெய்வமாக வழிபடப்பட்டார். Anubis என்பது பயமுறுத்தும் மரணத்தின் நிழல் அல்ல, மறு உலகத்தை நோக்கி வெளிச்சமாய் வழிகாட்டும் ஒளி. அனுபிஸின் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதைப்போல் புராண கதைகள் உங்களுக்கு பிடிக்கும் என்றால் காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி.